Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்ல மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய ஆனியன் பக்கோடா, வெங்காய பக்கோடா தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு நான் எடுத்துக்கிட்டது பார்த்திங்கன்னா, ஒரு மூணு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி நரைச்சி கொத்தமல்லி கருவேப்பிலை, ஒரு நாலு பல் பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி இருந்தால் இஞ்சியை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி வாசம் பிடிக்கிறவங்களுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட வெங்காயம், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை எல்லாம் நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுறலாம். இன்றைக்கி வந்து நான் எடுத்துக்கிறது என்னென்னு மாவுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருக்கிற பஜ்ஜி மாவு. நம்ம வீட்டில் பஜ்ஜி மாவு இல்லை, கடலை மாவு தான் செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, உப்பு, பெருங்காயத்தூள், சீரகத்தூள், பேக்கிங் சோடா. நம்ம பஜ்ஜியாக போடுற மாதிரி தான் நமக்கு பேக்கிங் சோடா வேணும். அப்போ பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம கலர் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம காஷ்மீரி சில்லியோ பேடிக்கை சில்லியோ நம்ம வந்து பவுட்ரு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல கலராக இருக்கும். அவ்வளோதான். நமக்கு உப்பு, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள் இருந்தாவே நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் நம்ம வந்து வீட்டில் வச்சுருக்கிற பஜ்ஜி மாவு. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பஜ்ஜி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக பத்தாவதுக்கு கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பக்கோடா வந்து சாஃப்டாக வடை மாதிரி ஆயிரும், வெங்காய வடை மாதிரி ஆயிரும். நமக்கு அது வந்து மொறுமொறுப்பாக இருக்காது. அதனால் வந்து நம்ம வெங்காயத்தில் இருக்க ஈரத்துலேயே வந்து நம்ம மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் பத்தாவதுக்கு ஒரே ஒரு கை தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நேற்று வந்து மழை வந்துருச்சு, பயங்கரமான மழை. அதனால சூடாக சாப்பிடணும் போல் இருக்குது, பால் கொழுக்கட்டை செஞ்சோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் இருட்டாக இருந்தது. சீக்கிரம் சீக்கிரமாக மழை வந்துடும் போல் அப்படின்னு நினச்சிட்டு பக்கோடாலாம் செஞ்சு காப்பியை வச்சுட்டு ரெடியாக உட்காந்தா மழை வரவே இல்லை. சரி, மழை வரலைன்னா இப்போ என்ன, நம்மளே சுட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி நம்ம தயாராகியாச்சு. இப்போ வந்து கடைசியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கிட்டேன் இந்த மாவில். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் நெய் இந்த எண்ணெயிலையும் சேர்த்துக்கிட்டேன். அப்போ நமக்கு நல்ல நெய் வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச எண்ணெயில் வந்து நம்ம பக்கோடாவை உதுத்து உதுத்து போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா மொறு மொறுப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் உதுத்து போட்டதுக்கப்புறம் உடனே கரண்டியை வச்சு நம்ம கிண்ட வேண்டாம். கிண்டுறோம் அப்படின்னா நமக்கு வந்து அதில் இருக்கிற மாவெல்லாம் எண்ணெயில் உதிர்ந்துடும். கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா உதிராமல் அப்படியே இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு செட் ஆகி கொஞ்சம் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம வந்து அடுத்த பக்கம் நம்ம திருப்பி விட்டுட்டு நல்லா மொறு மொறுப்பாக ஆனதுக்கப்புறம் நம்ம பொரித்து எடுத்துடலாம். இந்த பக்கோடா பார்த்திங்கன்னா டீ கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸ் டைமுக்கு வந்து இது சூப்பராக இருக்கும். இதை நம்ம பொரித்து எடுத்து வச்சிட்டோம்னா இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த பக்குவத்துக்கு நமக்கு போதும். ரொம்ப நம்ம பொரிய விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கலர் மாறுச்சுன்னா கொஞ்சம் கசக்கும், வெங்காயத்தை வந்து கொஞ்சம் கசப்பு வந்துடும். அதனால் பார்த்து பக்குவமாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் பொரித்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சாப்பாடுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா பழைய சோறுக்கு, தயிர் சோறுக்கு, ரசத்து கூட, சாம்பார் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம வந்து பொரித்து எடுத்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக வரும். இது கூட வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ஃபில்டர் காஃபி, இது வந்து கும்பகோணம் காப்பி, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மழை டைம்லலாம் இந்த மாதிரி காப்பியும் கொஞ்சம் பக்கோடா சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த அளவுப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக ஒரு பஜ்ஜி மாவு. இதே வந்து கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பஜ்ஜி மாவு ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.